வணக்கம் காவேரியன்ஸ். BRIC nations and Donald Trump அவரோட டேரிஃப் இம்பேக்ட் அப்படிங்கிற சப்ஜெக்டை தான் இன்றைக்கி வந்து அலசி ஆராய போகிறோம். brics நேஷனுங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பிக்கும் போது ஒரு 5 நேஷன்ஸ் தான் இருந்தது. Like Brazil, Russia, India, China, South Africa அப்படின்னு ஒரு 5 நேஷன் இருந்தது. ஆனால் இந்த ரீசெண்ட் டைமில் நிறைய கண்ட்ரீஸ் வந்து இந்த brics நேஷனோட ஜாயின் பண்ணாங்க. எஸ்பெஷலி அமெரிக்கா வந்து ரஷ்யா மேலே சாங்ஷன் இம்போஸ் பண்ணோன்னே நிறைய கண்ட்ரீஸ் இதில் ஜாயின் பண்ணாங்க. Like Saudi Arabia, United Arab Emirates, ரீசெண்டாக இந்தோனேஷியா, தென் எத்தோப்பியா, ஈஜிப்ட் அப்படின்னு நிறைய கண்ட்ரீஸ் சொல்லிகிட்டே போகலாம். இன்ஃபேக்ட் brics nation வந்து இன்றைக்கி மச் பிகர் அசோசியேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். G7 தான் ரிச் கண்ட்ரீஸ் கிளப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் பீட் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி வந்து brics nations வந்து வளர்ந்துட்டாங்கன்னு சொல்லணும். அஃப்கோர்ஸ் இந்த brics நேஷனோட the leading power யார் அப்படின்னா சைனான்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க தான் லார்ஜஸ்ட்டு ஜிடிபி இருக்கிற கண்ட்ரி. இந்த combined turn over of the BRICS nation பார்த்தீங்க அப்படின்னா, or other GDP of all this BRIC nation பார்த்தீங்கன்னா, about 37% of the world economy அப்படின்னு சொல்லலாம். அஸ் அகெயின்ஸ்ட் G7 பார்த்தீங்கன்னா it's only about 33, 34 தான். ஸோ அந்த லெவலுக்கு ஒரு பெரிய குரூப் ஆயிடுச்சு இந்த brics nation. இது மட்டும் இல்லைங்க, பாப்புலேஷனில் பார்த்தீங்கன்னா nearly 42% of the world population இந்த நேஷன்ஸில் தான் இருக்காங்க. தென் வேர்ல்டு எக்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா நியர்லி 30%. அப்படியே நிறைய சொல்லிகிட்டே போகலாம் இதோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாமே. இந்த brics நேஷன்லாம் என்ன டிசைட் பண்ணாங்க அப்படின்னா, எஸ்பெஷலி ஆஃப்டர் the Russia மேலே ஒரு சாங்ஷன் அமெரிக்கா விதிச்சோன்னே அவங்களுக்குள்ள ஒரு கரன்சி, அவங்க வந்து ஒரு பேரலல் ஃபினான்ஷியல் எக்ஸ்சேஞ்ச் சிஸ்டம்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணோம் அப்படின்னு ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. Trump வந்து யூஎஸ்ஏல எலெக்ட் ஆனோன்னா என்ன பண்ணார் அப்படின்னா, இனிமேல் brics நேஷனை இந்த மாதிரி ஒரு கரன்சி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறேன், இல்லாட்ட ஒரு புது பேரலல் சிஸ்டம் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனுக்கு ஒரு சிஸ்டம் போடுவேன் அப்படின்னு யாராவது ஸ்டெப்ஸ் எடுத்தால் அவங்க மேலே 100% டேரிஃப் விதிப்பேன் அப்படின்னு பயமுறுத்தினார். அதனால் இந்த நேஷன்ஸ்லாம் பயந்துட்டாங்களா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த குரூப்பில் வந்து ஒரு பெரிய நேஷன் வந்து சைனா. இப்போ இந்த டேரிஃப் வார் ரெண்டு பேரும் குள்ளேயும் போயிட்டுருக்கு. There is அமெரிக்காவுக்கும் சைனாக்கும் போயிட்டுருக்கு. அமெரிக்கா வந்து 125% வந்து சைனா மேலே விதிச்சாங்க. அதுக்கு ஈக்குவலண்ட் டேரிஃப் வந்து அமெரிக்கன் குட்ஸ் மேலே சைனா விதிச்சாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் இந்த வர்த்தக போர் வந்து ஆரம்பமாயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஆனால் இந்த இதில் வந்து எலக்ட்ரானிக் குட்ஸை வந்து Trump வந்து எக்ஸாம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லணும். ஆனால் யூஎஸ்ஏயோட சேல் பார்த்தீங்கன்னா இது எது மாதிரி இருக்குது அப்படின்னா, இது வந்து ரஷ்யா மேலே இம்போஸ் பண்ண சாங்ஷன் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இதை ரஷ்யா வந்து என்னைக்கு வந்து யுக்ரைன் மேலே படை எடுத்தாங்களோ அன்னைக்கே வந்து the whole world, especially the western world and America வந்து அவங்க மேலே சாங்ஷன் இம்போஸ் பண்ணாங்க. அவங்க கூட யாருமே பிஸ்னஸ் வச்சுக்கக்கூடாதுன்னு மேலே கட்டளையிட்டாங்க. ஆனால் இந்தியாவும் சைனாவும் அதை வந்து மதிக்காமல் அது அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து ரஷ்யாகிட்ட தான் வாங்கிட்டு இருந்தாங்க. ரஷ்யா வந்து ஒரு பெரிய commodity exporter, but not a great economic power அப்படின்னு சொல்லணும். அஃப்கோர்ஸ் அவங்க வந்து ஒரு பெரிய மிலிட்ரி பவர், அதில் யாருக்கும் சந்தேகம் வேண்டியதில்லை. இந்த பிரிக் நேஷன்ஸில் சைனா நம்பர் 1 அப்படின்னா இந்தியா வந்து டெஃபினட்டாக நம்பர் 2 அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. இந்த ரெண்டு நேஷனும் அமெரிக்கா போட்ட தடையை மீறி தான் ரஷ்யாலேருந்து ஆயில் வாங்கிட்டு இருக்காங்க. இதே காமிக்குது த brics நேஷனோட கோஆப்ரேஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த அலையன்ஸு இன்னும் வலுப்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக அமெரிக்கன் பிரசிடென்ட் பவருக்கு வந்தோடனே அவர் என்ன சொன்னார், 100% டேரிஃப் வந்து த brics nation மேலே விதிப்பேன், இன்கேஸ் அவங்க வந்து ஒரு கரன்சியோ இல்லாட்டா ஒரு பேரலல் ஃபினான்ஷியல் சிஸ்டமோ எஸ்டாப்ளிஷ் பண்ணா அப்படின்னு த்ரெட்டன் பண்ணார். இது எதை காமிக்குது அப்படின்னா, not only American domination மட்டும் காமிக்கல, பட் ஆல்சோ இன்னொன்று இதுவும் இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்காவுக்கு பிடிக்காத ஏதாவது ஒரு நேஷன் இருந்துச்சுன்னா அவங்க என்ன வேணால் ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு தான் இது காமிக்குது அப்படின்னு சொல்லலாம் நம்ம. இந்த மாதிரி வர்த்தக தடையெல்லாம் எதை காமிக்குது அப்படின்னா, இது ஒரு நியூ வே ஆஃப் சாங்ஷன் அப்படின்னு காமிக்குது. ரஷ்யா படையெடுத்தும்போது அமெரிக்கா வந்து ரஷ்யாவோட பணத்தை சீஸ் பண்ணாங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். நியர்லி அபவுட் $300 பில்லியன் அதை வந்து முடக்கி வச்சாங்க. அப்புறமேல நிறைய கண்டிஷன்ஸ் வேறு போட்டாங்க. யூரோப் வந்து அவங்கக்கிட்ட ஆயில் வாங்கக்கூடாது, அப்புறமேல கேஸும் வாங்கக்கூடாது, வேறு எந்த கண்ட்ரியும் அவங்களோட பிஸ்னஸ் வச்சுக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ இது வந்து இந்த மாதிரி சாங்ஷனை நம்ம ரெகுலராக பார்த்துட்டே இருக்கோம். ஈரான், வெனிசுலா, அப்புறம் ரஷ்யா. அமெரிக்காவுக்கு வந்து என்ன கோவம்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்களுடைய current account deficit, that is அவங்க இம்போர்ட் பண்ணுறது ஜாஸ்தியாக இருக்குது தென் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறதோட. அதில் வந்து மெயின் காரணகர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா சைனா.
டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால பெரிய டெபிசிட் வருது, இந்த பற்றாக்குறை இருக்குது இந்த ட்ரேடில் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா வந்து இந்த மாதிரி டேரிஃபை சைனா மேலே விதிச்சாங்க. சைனாட்டேருந்து எல்லாரும் நிறைய இம்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் எல்லா கண்ட்ரியும் இதே மாதிரி ப்ராப்ளத்தை தான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்காங்கன்னு தான் சொல்லணும். பட் ஏன் வாங்குறாங்கன்னு பார்த்தா சைனாவோட குட்ஸு சீப்பாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் அண்ட் இன் டைமில் சப்ளை பண்ணிட்டும் இருக்காங்க. அதனால் அவங்க வேர்ல்டு மார்க்கெட்டை ஈஸியாக கேப்சர் பண்ண முடியுது. அதனால தான் nearly 29% of the world manufacturings வந்து சைனாவில் தான் நடக்குது. சைனாவோட டோட்டல் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நியர்லி $3.6 trillion இருக்குது. அது வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சைஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களுடைய ட்ரேடு சர்ப்ளஸ் மட்டுமே நியர்லி வந்து $1 trillion வரைக்கும் இருக்குது. அதனால் அமெரிக்காவுக்கு மட்டும் அது ப்ராப்ளம் இல்லை, மித்த கண்ட்ரியும் இதே தான் ஃபேஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் இந்த சைனீஸ் குட்ஸோட ப்ரைஸ்லேயும் இல்லாட்டா அந்த தரத்துலேயும் பார்த்தீங்கனாலும், இல்லாட்டா அந்த டெலிவரி ஷெட்யூல்னு சொல்கிறோம் பாருங்கள், அதுலேயும் பார்த்தீங்கனாலும் வேறு எந்த கண்ட்ரியும் இது மேட்ச் பண்ண முடியல அப்படின்னு தான் சொல்லணும். அமெரிக்கா வந்து ரஷ்யா மேலே சாங்ஷன் போட்டாங்க, அதே மாதிரி ஈரான் அண்ட் வெனிசுலா அது மாதிரி கூட சாங்ஷன் போட்டாங்க. ஆனால் இப்போ விதித்தது வந்து ஸ்லைட்டாக மாறுபட்டு இருந்தாலும் இந்த இதில் அவங்க வெற்றி பெறுவாங்களா அப்படின்னு பார்த்தா ரொம்ப கஷ்டம்னு தான் சொல்லணும். இது எதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, சைனா வந்து அமெரிக்கா இம்போஸ் பண்ண அந்த 125% பார்த்து பயப்படல. அந்த ஈக்குவல் 125% அமெரிக்கன் குட்ஸ் மேலே லெவி பண்ணாங்க. ரஷ்யா மாதிரியோ இல்லாட்டா ஈரான் மாதிரியோ இல்லாட்டா வெனிசுலா மாதிரியோ இவங்க வந்து ஒன் டைமென்ஷனல் பவர் இல்லை. அப்படின்னா என்னென்னா, எதர் ஒரு மிலிட்ரியிலையோ இல்லாட்டா ஒரே ஒரு கமாடிட்டியில் மட்டுமே தலை சிறந்து விளங்கலை. ஆக்சுவலாக ரிஸ் சைனா வந்து மிலிட்ரியிலையும் பவர்ஃபுல்லாக இருக்காங்க, அதே சமயத்தில் மேனுஃபேக்சர்ட் குட்ஸு அட் அ சீப் ரேட்லேயும் பவர்ஃபுல்லாக இருக்கிறனால அந்த லெவலுக்கு, அதாவது இவங்க இம்போஸ் பண்ண டேரிஃப் வந்து அந்த லெவலுக்கு வந்து சைனாவை பாதிக்காது அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி தெரியலனா கூட இன்னும் ஒரு 90 டேஸில் இது அமெரிக்காவுக்கு வந்து புரிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஏற்கனவே அமெரிக்கன் மார்க்கெட் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளத்தை இப்போ ரீசெண்டாக தான் சந்திச்சிச்சு. ஷேர் மார்க்கெட்டு மட்டும் குறையாமல் ஈவன் பாண்ட் மார்க்கெட்டும் குறைஞ்சி பெரிய லெவலுக்கு ப்ராப்ளத்தை வேற கிரியேட் பண்ண இருந்தது ஆக்சுவலாக. ஆனால் அந்த ப்ராப்ளம் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போய் ரியலாக ப்ராப்ளமாக உருவாக்குறதுக்கு முன்னாடி இந்த 90 டே டைம் வந்து எல்லா எக்ஸ்போர்ட்டிங் நேஷனுக்கும் Trump அனௌன்ஸ் பண்ணனால இப்போ அந்த ப்ராப்ளத்தை வந்து ஸ்லைட்டாக வெளியே வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம.
ஆனால் இந்த நெக்ஸ்ட் 90 டேஸில் இந்த brics nation என்னவா ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி இருந்ததோட இன்னும் ஸ்ட்ராங்காகவும் இன்னும் தைரியமாகவும் செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சைனா வந்து காமிச்சிட்டாங்க எப்படி வந்து அமெரிக்கனோட டாமினேஷனை தடுத்து நிறுத்தணும், இல்லாட்டா எதிர்கொள்ளணும் அப்படின்ட்டு. ஸோ இதே மாதிரி மித்த நேஷனும் இன்னமேல் அமெரிக்காவை கண்டு அஞ்சாமல் எதிர்த்து போராட துணிவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் கூட பவுன்ஸ் பேக் ஆகிடுது அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. நேர்லியே ஒரு 500 பாயிண்ட்ஸ் வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டை விலை ஏறி இருக்குது. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட், இதுதான் டர்ன் அரவுண்ட் டைம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நம்ம போக போக இந்த brics நேஷன்ஸோட குரூப் வந்து அவங்களுடைய சுய உருவத்தை காமிப்பாங்க அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபராக இல்லைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். இது வரைக்கும் என்னுடைய ஒப்பீனியன் அந்த brics nation பற்றி கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.